அண்ணா வணக்கம். மற்றும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி அன்று வாழ்த்துக்கள். முதல் முறையா உங்க கிராமத்துல நம்ம வந்து Higrow media வச்சு tray முறையில நீங்க இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க. இதை பத்தின தகவல் மற்றும் உங்களோட ஊர் பேர் மட்டும் சொல்லுங்க.
வணக்கங்க பிரதர். என்னோட ஊர் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட், தாப்பழூருங்கிற ஊர்லேருந்து பக்கத்தில் டெல்டா ஏரியாவில் தென்கச்சி பெருமாநத்தம் வில்லேஜ் தான் எங்கள் ஊர். இந்த tray முறையில் வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணுறேன். இதை ஏன் நான் யூஸ் பண்ணுறேனாக்கா, இதுக்கு முன்னாடி வந்து போன வருஷத்தில் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கும்பகோணத்தில் பண்ணியிருந்தாப்புல. அதை பற்றி அப்புறம் என்கிட்ட சொல்லியிருந்தார். சொல்லியிருந்தப்ப நானும் அதை கிட்ட இருந்து பார்த்தேன். ஆள் பற்றாக்குறையால் தான் பெரிய பிரச்சனையால் இந்த மாதிரி மிஷின் நடுவுலாம் நடுறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த மெத்தடை பார்க்கும்போது ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ரெண்டாவது வந்து அந்த மிஷின் நடுவு நடும்போது நம்ம நார்மலாக மண் விட்டு போட்டோம்னா அதில் இந்த வேரழுகல் நோய், பயிர் கிளம்புறதுலாம் நிறைய பிரச்சனை வந்துச்சு. அதை நம்ம பயிரை வளர்த்து கொண்டு வரதுக்குள்ளே ரொம்ப படாதபாடுபடுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இந்த சிஸ்டத்தில் இந்த ஹைக்ரோ நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்ன நமக்கு பெனிஃபிட்னா, வேர் வளர்ச்சி நல்லா இருக்கு. நட்டோம்னா உடனே பச்சை பிடிக்குது. எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் ஈஸியாக அது வந்து ரெக்கவர் ஆகி வளர்ந்துருது. அதாவது உப்பு தண்ணியினால் பாதிக்கப்பட்டது, தொடர்ந்து நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த இருக்கிற பாதிப்பில் பயிர் டக்குன்னு கிளம்பாது. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இல்லாமல் இது கொஞ்சம் நட்டோம்னா ஈஸியாக கிளம்புது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நாங்கள் இதுக்கு முன்னாடி நேரடி நெல் விதைப்பு தான் பண்ணிட்டு இருந்தோம். அதுலேயுமே நிறைய எங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. வேரழுகல் நோய் தான் குறிப்பாக. அதுவும் இந்த சம்மர் டயத்தில் அந்த குருவை நடும்போது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்புறம் அதெல்லாம் தவிர்த்து இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதோட ரிசல்ட் வந்து நல்லா இருக்குது. இப்போ அதனால நான் வந்து இங்கே என்னோட சொந்த நிலத்துல ஒரு 3 ஏக்கர் மட்டும் இப்போ நான் ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்துட்டு இருக்கேன். இது நல்லா இருந்து நல்லா நல்லா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே என் ஃப்ரெண்டு மூலியமாக நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ எங்கள் ஏரியாவுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக இப்போ செஞ்சுருக்கோம். இது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.